என்னுடைய இளவல் பத்மநாபா கொலை வழக்கிலே குற்றஞ்சாட்டப்பட்டு பனிரெண்டு மாதம் தடா கைதியாக இருந்தானே, நான் பெருமையோடு நினைத்துக் கொள்கிற என் தாயின் வயிற்றில் எனக்கு இப்படி ஒரு தம்பி பிறந்தான் என்று நான் இன்றைக்கும் பெருமைப்படுகிற வை ரவிச்சந்திரன் அவர்கள் முப்பத்தேழு காயப்பட்ட புலிகளை போர் நடந்து கொண்டிருந்த காலத்திலே கலிங்கப்பட்டி இல்லத்தில் ஓராண்டு காலம் வைத்திருந்து என் தாயார் மாரியம்மாள் அந்த ஒரு வருட காலமும் வந்து முப்பத்தேழு பேருக்கு மூன்று வேளையும் உணவு சமைத்து போட்டு மருத்துவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அவர்களுக்கு சிகிச்சை செய்து அந்த தம்பிகளிலே பதினேழு பேர் பூரண சுகமடைந்து ஈழத்திற்கு மீண்டும் போர்க்களத்துக்கு சென்ற பின்பு மீதம் இருந்தவர்களில் ஒருவனுக்கு இரண்டு கால்கள் கிடையாது, இரண்டு கைகள் கிடையாது, ரெண்டு கண்களும் கிடையாது. அப்படி ஒரு உருவம். அந்த உருவத்தை ஒவ்வொரு நாளும் கழிப்பிடத்துக்கு கையிலே தூக்கி சென்று அவன் காலை கடன்களை கழிப்பதற்கு தானே உதவியாக இருந்து சுத்தம் செய்து, அப்படி கரம் இழந்தவர்கள், கால் இழந்தவர்கள் ஏழு பேர், அவர்களையும் சேர்த்து பின்னர் பாளையங்கோட்டை வாடகை வீட்டிலே தம்பி ரவிச்சந்திரனும் அவனது துணைவி சாந்தியும் ஒரு ஐந்து மாத காலம் வீட்டிலே வைத்திருந்து அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவும் மருந்தும் தேவைகளும் நிறைவேற்றி கொடுத்த நிலையில்
தமிழகத்துக்கு என்றால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.